வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து சரியான கூலம் ஏற்றிட்டு வந்தாங்க தலைவர்கள். பாருங்கள், இப்போ வலையை கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. கழிச்சுக்கிட்டு இருக்கிற கேப்பில் வந்துக்கிட்டு பசி, பயங்கரமான பசியாக தான் நண்டை வைக்க போகிறோம். மாப்பிள்ளை வந்து நண்டை புறக்கிக்கிட்டு இருக்காங்க, காமிக்கிறேன் பாருங்க.
வேற வேம கழிக்கிறது வேற.
சண்டைக்காடு கிழிச்சுக்கிட்டு தானே கிடக்கானுங்க. அவனை போட்டு ஒரு அடிமை சிக்கிட்டான்லடா. என்ன
என்ன முள்ள திருக்க முள்ளோட போட்டுருக்கியே?
எந்த திருக்கையும் ஒன்று எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் மாப்பிள்ளைய காலி பண்ணியிருப்பானுங்கடா.
குத்து வாங்கு, ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் செய்யாது, லைட்டாக கடுக்க மட்டும் செய்யும், அவ்வளோதான்.
கடுக்குமா? உருவ முடியுமா அதை?
பக்கத்துல போட்டுறாத ஐயா.
அப்படியே ஆப்போசிட்ல தானே இருக்கு.
டேய் பக்கத்துல இதுக்குள்ள போட்டுறாத, கவனம் போடு.
கத்தி மாதிரி.
நம்ம தான் குத்துவாங்க.
ம் நண்டை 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 திருக்கேப்பில் இதில் பாக்ஸில் போடு மாப்பிள்ள. டக்கு டக்குன்னு போடு, அள்ளிக்கிறோம்.
அது அதுக்காண்டி தான் வச்சது. ஆனால் அதில் யாருமே போடலை.
உன்னை உள்ள வைக்க பிளான் பண்ண
ஆ ஆ ரெண்டு சங்கு
இதான் இந்த சங்கா. டேய், சரியான சங்கா இருக்காடா.
அந்த அங்கே வருங்க, இன்னொரு சங்கு கிடக்கு.
அது அந்த எலி எலிக்கு பின்னாடி
இந்த இன்னொரு சங்கு இங்கேயும் கிடக்கு.
அதான் அவனுக்கு கொடு. அது கிலோ ஒரு நாள் செஞ்சா வச்சுங்க.
ஒரு சங்கு கொஞ்சம்
மூணு சங்கா
இந்த
ரெண்டு ரெண்டு சங்கு பிடிக்கும். டேய் இன்னொரு சங்கு செவ்வாய் வந்துச்சுடா.
செவ்வாய் எங்க காணுமே.
செவ்வாய் இல்லை, அதுவும் பால் வாங்கி அந்த
தோல் நல்லா மூடி
காரை கீழே.
எடுத்துக்கிறான்.
சரி, நல்ல நண்டியை போட்டு வச்சுக்கோ.
இரநூறுவா சங்கம் சொன்னியா? இரநூறுவா போடணும்.
இரநூறுவா போட மாட்டோனே.
ம் டேய், இதுக்குள்ளே பேத்த கிடக்கு திருக்கைக்குள்ளே. மாப்பிள்ளை இவ்வளோ நண்டை எடுத்துட்டான்டா.
எடுத்து போடு, எடுத்து போடு.
இவ்வளோத்தையும் வைக்க போறியா மாப்பிள்ள?
தர்றேன்.
பொறுப்புக்கு எட்டு பேர் இருக்கும்.
ஆளுக்கு எட்டு பேர் இருக்குன்னாங்க. நண்டு இதுவே காண
ஹலோ, கனாமையா இருக்குன்னடா. ம் இந்தா இருக்கு ஒரு மாப்பிள்ள. இவ்வளோ கேட்டா
அள்ளிக்க முடியும்.
இழுச்சிருந்துருக்கியா?
அன்னைக்கு ஒரு வீடியோ
அந்த கல் மொத்தம் நீளம் அவ்வளோ. எனக்கு என்ன கல் நீளம் இருக்குல்ல
ஏசி நேரில் கதறி
நல்ல தண்ணி இந்த கேனில் வந்து குடிக்கிறக்காண்டி வந்து வச்சுருப்போம். ரெக்கார்ட் ஆன் பண்ண வச்சுக்கிட்டு
அந்த பொருளை கையில கொடுத்துட்டு அது எப்படின்னு தெளிவு பார்த்தா மட்டும்தான் உனக்கு இந்த இடத்த பொறுத்து
வந்து அடுப்பை செட் பண்ணிட்டான். கேஸ் அடுப்பு.
மாதிரி நண்டு குழம்பு வைக்கிற தான் இதில் உடச்சிருந்த பாக்கெட் நறுக்கிறது கஷ்டம் பாரு. பார்த்தா மஞ்சள் பொடி.
மஞ்சள் பொடி வச்சு விட்டாங்க.
குழம்புக்கா?
ஆமாம், ஆனால் நல்லா தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
மஞ்சப்பொடி குழம்பு, மஞ்சப்பொடி குழம்பா?
ஆமாம்,
அன்னைக்கு எனக்கு முதுகு வலிக்குன்னு மங்காளி மூ வாங்கிட்டு வந்தேன். செஸ்கிளின்னு மூவை தேய்க்கிறா வாடை எப்பவும் அந்த வா மூ தேய்ச்சா அந்த வள்ளிலி ஒரு ஸ்மெல்லு ஒரு வேர்க்கிற மாதிரி வரும்ல, எதுவுமே வர மாட்டேக்கு. என்னடா கேட்டா புண்ணு மருந்த போட்டு.
நான் கேட்க என்னைய ஒரு சொனப்பு எதுவும் பண்ண மாட்டேங்குன்னு கேட்க. மஞ்சப்பொடி இஞ்சி போடுறாரு. இஞ்சியில இஞ்சியில இஞ்சி சுத்தில வச்சு இடிக்கிறாரு. நச்சு மட்டும் போட்டால் அதுவே சாறு இறங்கிரும்.
அப்ப மீன் வலை வாங்கினா
பாருங்க, அப்படியே சட்டியில வேக வச்சாச்சு, அவியுது. இங்கே மாப்பிள்ளை எல்லாம் கழுவிக்கிட்டு இருக்காங்க, இங்கே கழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க சரிங்க, அந்த சாக்கை வாங்கி ஏன் சொன்ன விளங்குச்சா? சாக்கை வாங்கி இந்த ஒரு சாக்கை தட்டி இதை தொங்க விடுங்க அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு. ஆ
பாருங்க, சட்டியில் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. மழைக்காலம் எவ்வளோ வலை இருக்குது, இவ்வளோ வலை இருக்குது இன்னும் குளத்தோட.
மறுபடியும் அதுக்கப்புறம் திரும்பி அந்த
தீய குறை மாப்பிள்ள பொங்குது.
தட்டை எடு, தட்டை எடு, தட்டை எடுத்து
சட்டை எடுத்துரு மாப்பிள்ள. பொங்கல் நல்லா போகலையே, இந்த அவிஞ்சிருச்சா?
எல்லாம் முடிஞ்சிச்சு.
வந்துருச்சு, இங்க இருக்கு.
ஆமாப்பா.
ஆஃப் பண்ணியாச்சு.
அப்போ ஃபுல்லாக கஞ்சி.
கொஞ்சம் பழ
ஆடிய வெட்டதுன்னா
ஆஹா, என்ன ஸ்மெல்!
மானாவா
அடுப்பு நறு நறுன்னு இருக்கு,
ம்
தம்பி இல்லடா, மாப்பிள்ளை தான்டா.
வீட்டில் இருக்கா நண்டு காற்று மாதிரில இருக்கு.
செஞ்சு விட்றா ஆத்து மாதிரி.
காற்று மேலே அப்படி பார்த்தாலும் இருட்டு தானே
ஐ
அப்புறம் ஓலை கண்டா காற்று நண்டு
இருக்கிற. நல்ல நண்டப்பெல்லாம் இவர் சாப்பிட்றாரு.
சாப்பிட்றாரு.
அப்போ பார்த்துக்கிறீங்க, இவர் மண்டாடினாலும் இருக்கிற நல்ல நண்டை. கடல் நாயகன் வந்து கஞ்சி ஊற்றிட்டாரு. ஆ என்னடா அடைக்குதா சோறு?
ம்
ப மரியாதாஸ் எங்கே உட்காந்து சாப்பிட்றான்னு பாருங்க. டேய், மரியாதாசும் ஒரு புழுக்கிராப்பா தீட்டு போயிட்டாரு போலையே. ம்
ப்ளூ கிராப் இப்போ ஃபுல்லாக ரெட் கிராப்பாக மாறி அப்படியே ஒன்லி நண்டை மட்டும் தான் சேர்த்து
உப்பு இருக்கா?
ம் இவர் காலை வச்சு கஞ்சி முடிச்சிட்டாரு, குடிச்சு முடிச்சிட்டாரு. அப்போ நண்டை கஞ்சி குடிச்சு முடிச்ச பிறகு சும்மா தம்பியோ.
மரியாஸ் நண்டை உடைத்து விட்டார். இங்கே பாரு, என் வீரவனை பாரு, கஞ்சியே குடிக்காமல் நண்டை சாப்பிட்டுட்டு இருக்கான்.
ரத்தத்திலே ஊறுது.
ஆ அது கோப்பெல்லாம்
தவிர்க்கவே முடியாது.
ருசி பார்க்கான். என்ன மாப்பிள்ள, வெந்திருக்கா வெந்திருக்கா வேகலையான்னு.
இங்கே அன்னைக்கு நண்டை வச்சாங்க.
ம் ம் ஒரு வழியாக முறி உரிச்சு
இந்த பெலசாலி நண்டு கால் இருக்குல்ல, அதை அவிச்ச ஒட்டிக்கிட்டே இருந்தா.
நான் வலையேற்றிக்கிட்டு இருந்தேன் மச்சான்.
விட்டார் மண்டாடி.
திரும்பி பார்த்தோம் நொடி பொழுதுல காணோம்.
இவங்க உள்ள வந்தாப்புலயே ஏறும் மச்சான்.
ம்
ஆளு மீன் சக்கு சக்குன்னு போச்சு.
மாப்பிள்ள அவனுக்கு எடுத்து வச்ச மீனை சாத்துனா எடுத்து முழுங்கிட்டான்.
மீன் வந்திருக்கல, ஆளுக்கு ஒரு சைடு
எப்படி இருக்கு நண்டு அவிச்சது? நிறைய பேர் கேட்பாங்களே, இது வந்து வெறும் அவிச்சா சுவையாக இருக்குமான்னு கேட்பாங்க.
அருமையாக இருக்கும்.
அவிச்சா எப்படி இருக்குமாங்களே, அதை சொல்லு.
வச்சிருக்கேன். ஆறு வந்தாப்புல எடுத்தாப்புல வாங்கி.
அது தனி ஃப்ரெஷ்னஸே அதெல்லாம் தெரியும்.
சரி, ஒரு நேரம்
நம்ம எவ்வளோ இருந்தாலும் ஐஸே விடாமல் தனியாக
மசாலா சேர்க்காம அதோடைய முழு சுவையை நம்ம உணர்றோம்லண்ணே. மசாலா தான் மசாலா மறைச்சிரும்ல உங்களே, அதோடைய சுவை என்ன.
டேஸ்ட்டே மாற்றிடணும்.
சாப்பிட ஆரம்பிச்சிட்டான் மாப்பிள்ள. ஒரு ப்ளூ கிராப் நண்டு, ஒரு பொட்டு நண்டு, ஒரு பாறை நண்டு, மூணு நண்டு போதுமாடா அவனுக்கு? இன்னும் ரெண்டு வச்சு விடுங்கடா பாவம்.
ஆமா, ஒரு இந்த நண்டு இல்லைம்மா.
தோனிக்கு இன்னும் அந்த தக்காளி பழக்கம் போல வழியே ஒரு தக்காளி தூக்கி உள்ளே போட்டுருக்கானே.
தக்காளி அது
தக்காளின்றது நீங்க ரொம்ப அசால்ட்டா நினைக்காது. தக்காளிய ஒரு கோப்பை சோத்தா இது உள்ள இறக்கிடும், அந்த பவர் இருக்கு இதுக்கு.
ம்
அதான் நண்டு திங்கிற மட்டும் இந்த நண்டுக்குள்ள உள்ள நீங்களாம் நண்டை ஐயோ நண்டை வாங்கிட்டு போய் இங்கேருந்து ஆஞ்சா வாங்கிட்டு போய், அதனால இந்த டேஸ்ட்டை உங்களை உணரவே முடியாது.
முழுசாக சாப்பிடும்போது தான், அவிக்கும் போது தான் நொங்கு மாதிரி நோண்டி நோண்டி சாப்பிடணும்.
அது முழுசா அவிக்கும் போது தான் இதெல்லாம்
ஓட்டை கழுவி தண்ணி குடிக்கிறது
சொன்னாப்புல ஓட்டை கழுவிடுவோம்,
முத முத நான் கழுவிட்டேன். அப்படியே
அப்படியே அப்படி இருக்கும்.
கடைசி ஃபைனலில் தான் நான் சாப்பிடணும்.
யோசித்து பாருங்க, மீன் செஞ்சதுக்கப்புறம் சமைச்சதுக்கப்புறம் தான் க்ளீன் பண்ணுறோம். நீங்கள்லாம் க்ளீன் பண்ணிட்டு சமைப்பீங்க, நாங்கள் மீன் சமைச்சிட்டு தான் க்ளீனே பண்ணுவோம்.
இது கேப் சொல்லுவானுங்க, என்னடா உங்களுக்கு ஹைஜீனாவே என்னன்னு தெரியாதுடா சுத்தம். நான்
ஹைஜீன் பார்த்து என்ன பண்ண போற? ஆதி காலத்து மனிதன் தான் நூற்றம்பது வருஷம் வாழ்ந்திருக்கான். இன்னைக்கு ஹைஜீனு சுத்தம் சொக்கு எல்லாம் பார்த்தனால தான் இன்னைக்கு முப்பது வருஷம் இருபது வருஷம் ஹார்ட் அட்டாக் அந்த நோய் இந்த நோயின்னு சுற்றிக்கிட்டு இருக்கான். அதனால நம்ம நல்லது ஃபுல்லாக ஒதுக்கிட்டோம்னு நினைக்கிறோம்.
இப்போ இது இப்போ இதை வந்து எவ்வளோ கமெண்ட் விழும்பாரு அந்த அன்னைக்கு திட்டு.
உளுந்துட்டு போகுது, நல்லது ஃபுல்லாக தான் ஒதுக்கிடுறோமே. எது வேண்டான்னு ஒதுக்குறது ஃபுல்லாவே நம்மளுக்கு நல்லதுதான்.
கடைசியாக ஃபைனலாக வந்துட்டு எல்லாரையும் சாப்பிட வச்சுட்டு நம்ம சாப்பிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் நாங்கள் இருந்துக்கோம். கடைசியாக எனக்கு என்னென்னா இந்த கழுத்து போட்டானுங்க நண்டு, அது இருக்கிறதெல்லாம் கூடுவாக இருக்கும், அதை மட்டும் எனக்கு வச்சுட்டானுங்க.
என்னது இது இருக்கிறதுல கூடு.
ஆமா,
ஏன் தானே
ப்ளூ கிராப்பர் ஃபுல்லாக தின்னுட்டியா? இது பார் நண்டை மட்டும் எனக்கு வச்சுட்டியா?
நாங்களே ப்ளூ கிராப் தெரியலையே.
கடலுக்கு போய் கஷ்டப்பட்டாளுக்கு ப்ளூ கிராப் தும்பா, கரை இருந்தாளுக்கு பாருன்னு தின்னு.
அது என்னடா வேத்தளத்துல கேட்டுக்கணும் கேட்போம்.
கஷ்டப்பட்டாரு. கிருஷ்ண கடலுக்கே வரல, கஷ்டப்பட்டாரு.
கஷ்டப்பட்டால் அவங்களும் சொல்லுவாங்க, பதில் சொல்ல போகிறோம். அவங்க மூணு சண்டையோட
போங்க போங்க போங்க.
ஏ வெயில் ஆரம்பிச்சிட்டா பிச்சிரு.
நான்லாம் தெரியுமாலே தம்பி, எனக்கு தெரியுமாலே ப்ளூ கிராப் திங்கிறது ஒரு ஆசை இருக்கும்ல.
ம்
ம் ம்
போட்டில் திங்க தொடக்கூடாதுன்னு சொல்கிறேன். கடலூர் போனேன், ஆசைக்கு கூட ஒரு ஆசை பொருள் வாங்கி சாப்பிட முடியாது.
நம்ம
நண்டுலாம் கனவு பொருளாக போயிட்டு
நமக்கெல்லாம் தின்னது போக மக்காளி மற்றது நம்ம உழைக்கிறது.
நண்டுல நண்டுலாம் கனவு பொருளாக போயிட்டு போட்டுல நம்ம அதில் போகணும்.
உப்பினு உப்பினு நான் சொல்ற மாதிரி உழைப்பட்டினா ரெண்டு நாள் தாரமா ரெஸ்ட் இருக்கும்.
ஆ
அப்பதான் திருப்தியா இருக்கும், இவங்களே சமாளிக்க முடியும். நீ அந்த சனிக்கிழமை ரெஸ்ட்ல கடலுக்கு போறோம், அதுல கடல் போறோம்னா சோழி முடிஞ்சு போகும்.
நீனு நிலத்த நீனு நிலத்த மீனை வாங்கிட்டு பங்க நீனு நிலத்த மீனை வாங்கிட்டு சனி ஞாயிறு பிள்ளைகுட்டியோட
ஆஹ் நீ அந்த லீவோட அங்க புள்ளோட்டியோட இருந்துட்டு வரலாம், உனக்கு மழைப்பு தெரியாது. நாளைக்கு சாயந்தரம் அடிச்சிட்டீங்கன்னா வேற முடிஞ்சு வச்சு
ஏன்னா ஏன்னா கடல் கஞ்சி வேணாம், கெட்டிச்சோறு கிட்ட.
நாளைக்கு சந்திரன் அடிச்சுட்டு அடுத்த நாள் கரையிற
அதை கட்டி சொல்லிடும்.
மச்சான்.
மச்சான் குத்தாங்க சூனி.
அப்பா, ஆனால் பாரு நண்டு ஒரு டேஸ்ட் தானே, என்னதான் உலக நண்டாலும்.
நான் சாப்பிட வயிறு நிறைஞ்ச வேலையும் பார்க்க மாட்டேன்.
வாய். இப்போ வீடியோ எடுத்து முடிச்சோன்னா நானே பூட்டி விட்டுருவேன்.
கூழ ஒரு பத்து வலையில நல்ல கூழ இருந்திருக்கு.
அந்த அந்த எண்பது ரூபா இருக்கு.
என்னதான் நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் கடலில் வந்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம கடல்லையும் அந்த ஃப்ரெஷ்ஷாக அந்த மீனை அவிச்சு சாப்பிட்டு இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் மீன் சமையல் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும், வேலை ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும்.
இது நம்ம இது வாடகைவா சோளத்துலையா? வாடகை தானே. அதான் அந்த தாள மீன் வசப்பு
அந்த மாதிரி தான் நண்டு அவிச்சு சூப்பரான ஒரு கஞ்சியை போட்டாச்சு.
இந்த ஒசப்பை கணக்கு பண்ணி இன்னைக்கும் சொல்லிட்டேன், நம்ம அடிக்கிறதுக்கு யோசிக்கிறேன்.